அடி பிரதேசத்தில் தேசிய மக்கள் சக்தியையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பெயரையும் பயன்படுத்தி நிதி சேகரிப்பில் ஈடுபட்ட மத போதகர் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த இருவரும் நெல்லியடி நகரின் நிதி சேகரிப்பில் ஈடுபட்டிருந்த போது நிதி கொடுக்க மறுத்தவர்களை அனுரவின் ஒளிப்படத்தையும் காட்டி அச்சுறுத்தியுள்ளனர். இதன்போது வர்த்தகர்களுக்கும் நிதி சேகரிப்பில் ஈடுபட்டோருக்கும் இடையில் முருகல் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து அங்கு கூடிய வர்த்தகர்கள் குறித்த நபர்களை மடக்கி பிடித்து விசாரணை மேற்கொண்டு நெல்லியடி போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். போலீஸ் நிலையத்தில் வைத்து விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் குறித்த நபர்களை கடுமையாக எச்சரிக்கை செய்த பின் விடுவித்துள்ளனர். நிதி சேகரிப்பில் ஈடுபட்ட மத போதகர் மனித உரிமைகள் செயற்பாட்டாளர் என்று தன்னை அறிமுகப்படுத்தியுள்ளதுடன் சிறுவர்களை பராமரிப்பதற்காகவே இந்த நிதி பயன்படுத்தப்படுவதாகவும் தெரிவித்துள்ளனர். குறித்த மத போதகர் கடந்த காலங்களில் தேசிய மக்கள் சக்தி கட்சியின் பிரசார மேடைகளில் ஆசி உரை கூறி தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு ஆதரவு கோரி வந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அண்ணா, இப்ப எலிக்காய்ச்சல் சொல்லலையோ நீங்கள், அதை சொல்லுங்க.